விறுவிறுத்து உங்கள் ஃபேமிலியோட சாட்டர்டே சண்டே ஆனால் சைட் விசிட்ன்ற பேரில் உங்களோட காசை கறியாக்கிட்டு பெட்ரோல் போட்டுட்டு நீங்கள் சுற்றி சுற்றி வீடு பார்த்துட்டுலாம் போதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளோட A to Z Chennai real estate to இல்லம் எக்ஸ்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால உங்களோட வரவேற்பறைக்கு எங்களோட சேனலோட எல்லா வீடியோஸும் நீங்கள் செக் பண்ணிட்டு உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீட்டோட வீடியோவை லிங்கை ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தருவோங்க. ஸோ அந்த வீட்டை மட்டும் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். A to Z Chennai real எஸ்டேட்டோட கனவு இல்லம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மூலியமா புக் பண்ணுற வாடிக்கையாளருக்கு எல்லாருக்கும் ஒரு அழகிய பரிசு காத்து கொண்டிருக்கு. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே ஃபோன் எடுங்க. நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச வீட்டை ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஷேர் பண்ணிட்டு உடனே சைட் விசிட் வந்து பாருங்க. இந்த புக்கிங்ஸ் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சூப்பராக புக்கிங்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களோட எல்லா சந்தேகங்களும் தீர்த்து வைப்பாங்க. இந்த எக்ஸ்போல ஒரு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்குங்க. இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தாங்க. நம்மளோட யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட்டை நம்மளோட ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க என்ன வீடு வேணுமோ எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணிட்டு அந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் சொல்லிட்டு உடனே அந்த வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. புக்
நம்மளோட சேனல்ல எக்ஸ்போ ஆரம்பிச்சிருச்சுங்க. ஜூன் சிக்ஸ்த்ல இருந்து ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் நிறைய பேர் புக் பண்ணிட்டே இருக்காங்க. உங்களுக்காக தான் எல்லா பில்டர் கையிலையும் பேசி ரொம்ப ரொம்ப டிஸ்கவுண்ட் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி பேசி உங்களுக்காக தான் வாங்கியிருக்கீங்க. எக்ஸ்போ மிஸ் பண்ணிடாதீங்க. சிக்ஸ்த் டு ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் தான் இந்த ஆஃபர், மறுபடியும் கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதில்ல. ஒரு ரூபா கூட நீங்க ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. டேரக்டா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணி நீங்க இந்த வீடை வாங்கிக்கலாங்க. ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ பார்க்க வந்தது கெருகம்பாக்கம்ல ஒரு சூப்பரான ஒரு பங்களா டைப் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான எலிகன்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதில் வந்து ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இன்னோவா டைப் கார் நிறுத்தலாம். இங்கே வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. இந்த சைடில் செட் பேக் வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. எல் டைப்பில் செட் பேக் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு ஃபுல் டீக்கில் இருக்குங்க. டீக்கில் இது வந்து சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனில் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்குங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலுங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து தனியாக உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவும் தனியாக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இது இருக்குங்க. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து setback area. Setback area back சைடில் ஒரு த்ரீ ஃபீட் செட்பேக் ஏரியாவும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில் கொடுத்துருக்காங்க. இதுவும் எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப். இந்த சைடில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் கொடுத்துருக்காங்க. கபோர்டு எல்லாமே வுட்ல பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன்லாம் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் செல்ஃபு, ஸ்பைஸ் ரேக்கு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமான லுக்கு தருதுங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் பெட்ரூமு. இதோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இதுலேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இந்த வீடை வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஹாலு, பெட்ரூம் எல்லாமே ஃபால் சீலிங் பண்ணி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இல்லை ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடு வந்து மாடிக்கு போகிற வழி, மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க மூணு பெட்ரூம் பார்த்துடலாம் வாங்க. இது கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வருங்க. இது ஒரு லாபி ஏரியா. இது ஒரு பெட்ரூம் வரும். இந்த சைடில் ஒரு பெட்ரூம் வரும். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அழகான ஒரு ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் பெரிய சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். நல்லா அழகான ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் வரும். டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன் ஆறுக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் வருங்க. ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது ஒரு பெட்ரூம் வரும். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்லா டபுள் கலர் ஷேடில் இது ஒரு பெட்ரூம். ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் கபோர்டு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா எவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு வந்து பர்குலா டிசைன் வச்சு நல்லா ஸ்பேஷியஸான பால்குலா தான் பால்கனி தாங்க. பால்கனி சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் பால்கனி இருக்குது. இது வந்து இந்த வீட்டோட ஃபோர்த் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரு நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலே தவிர ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா சி பாய்.